வா துர்க்கை அம்மா என் தாயே துர்க்கை அம்மா, நீ வந்தால் போதும் தாயே உந்தன் தாள் பணிவேனே. வா துர்க்கை அம்மா என் தாயே துர்க்கை அம்மா, நீ வந்தால் போதும் தாயே உந்தன் தாள் பணிவேனே. வா துர்க்கை அம்மா. பருவம் தன்னில் பயிர் வளர்த்தாலே பலன்தான் அதிகம் அம்மா. என் பிஞ்சு மனதிலே பக்தி எனும் பயிர் வளர்த்தவள் நீயே அம்மா. அதன் கொள்முதல் அதிகம் அம்மா, அது அத்தனையும் உனக்கம்மா. வா வா தாயே வந்து விட்டாலே தாங்கிக் கொள்வேனே. வா துர்க்கை அம்மா என் தாயே துர்க்கை அம்மா, நீ வந்தால் போதும் தாயே உந்தன் தாள் பணிவேனே. வா துர்க்கை அம்மா. நீ என் உள்ளத்தில் இருப்பதை உணராதவளாய் இருந்தேனே என்னம்மா, அதை அறிந்து கொண்டாய் நீயே அம்மா. அகத்தில் வாழ வந்தாய் ஒவ்வொரு நாளும் உன்னை உணர்ந்தே சேவை செய்யும் ஏழை தேடி வா வா தாயே தாங்கிக் கொள்வேனே. வா துர்க்கை அம்மா என் தாயே துர்க்கை அம்மா, நீ வந்தால் போதும் தாயே உந்தன் தாள் பணிவேனே. வா துர்க்கை அம்மா. என் எண்ணத்தில் இருப்பவள் என்னை அறிந்தவள் என்றும் நீயே அம்மா. நான் விரும்பிய வண்ணம் வாழ்வை அமைத்து தருபவள் நீயே அம்மா. குழையுது எந்தன் மனமும் அது விழையுது என்று உன் பாதம். வா வா தாயே வந்து விட்டாலே தாங்கிக் கொள்வேனே. வா துர்க்கை அம்மா என் தாயே துர்க்கை அம்மா, நீ வந்தால் போதும் தாயே உந்தன் தாள் பணிவேனே. வா துர்க்கை அம்மா என் தாயே துர்க்கை அம்மா.